வருஷம் 1.5 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணி 69,27,578 ரூபாய் எப்படி பெறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் முழுசா பார்க்க போறோம். அது என்ன ஸ்கீமு, எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, யாரெல்லாம் அதுக்கு எலிஜிபிள், எத்தனை வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எத்தனை வருஷம் கழிச்சு மெச்சூரிட்டி அடையும் என்பதை இந்த வீடியோவில் முழுசா பார்க்கலாம். So let's welcome back to Wealthy Packet. நான் உங்கள் உதய். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் ஃபினான்சியல் சம்பந்தமான வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அண்ட் இந்த வீடியோவுக்கு ஒரு 1000 லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். இந்த ஸ்கீமுடைய பேரு Sukanya Samridhi Yojana. ஸோ Sukanya Samridhi அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும், இது செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அப்படிங்கிறது. அதாவது உங்க வீட்டில் ஒரு பெண் பிள்ளை இருக்கு, இல்ல 2 பெண் பிள்ளைகள் இருக்கு, உங்களுக்கு கூட பெண் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா இந்த ஸ்கீம்ல இணைஞ்சி அவங்களுக்காக அவங்களோட எதிர்காலத்துக்காக நீங்க முதலீடு பண்ணலாம். ஸோ அது ஹையஸ்ட் ரிட்டர்ன்லையும் அது மட்டும் இல்லாம காம்பவுண்ட் ஆகி காம்பவுண்ட் ஆகி வட்டிக்கு வட்டி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது எப்படி அப்படிங்கிறத பத்தி முழுமையா பார்க்கலாம். Minimum and maximum deposit. இந்த ஸ்கீமில் மினிமம் டெபாசிட்டாக 250 ரூபா உங்களால் மாதம் மாதம் டெபாசிட் பண்ணிக்க முடியும். அண்ட் மேக்ஸிமம் டெபாசிட் 1.5 லட்ச ரூபாய் ஒவ்வொரு வருஷத்துக்கும். ஸோ அதுதான் லிமிட். நீங்கள் அதுக்கு மேலே டெபாசிட் வந்து பண்ணிக்க முடியாது. அதுக்கேற்ற மாதிரி மாதம் மாதம் உங்களால் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டாக வந்து இருக்கும். அண்டு சில பேருக்கு வந்து டவுட் இருக்கும், நான் இந்த மாதம் 250 ரூபா பே பண்ணிட்டேன், டெபாசிட் பண்ணிட்டேன், அடுத்த மாதம் அதை இன்க்ரீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஸோ மினிமம் 250 ரூபா அண்ட் மேக்ஸிமம் 1.5 லட்ச ரூபா வரைக்கும் வருஷத்துக்கு உங்களால் டெபாசிட் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் இந்த மாதம் 250, அடுத்த மாதம் 1000, அதுக்கு அடுத்த மாதம் 1 லட்சம் கூட நீங்கள் டெபாசிட் வந்து பண்ணிக்கலாம். பட் அந்த 1.5 லட்ச ரூபாயை தாண்டக்கூடாது. இன்ட்ரெஸ்ட் ரேட் 8.2% இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இந்த ஸ்கீமில் கொடுக்குறாங்க. அண்ட் ஒவ்வொரு வருஷத்துக்கும் காம்பவுண்டட் இன்ட்ரெஸ்ட்டும் கொடுக்குறாங்க. அதனால வட்டிக்கு வட்டி அப்படின்னு சொல்லி உங்களுடைய தொகை பெரிய தொகையாக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் டென்யூர் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது 15 வருஷம். ஸோ இந்த 15 வருஷம் நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்கலாம். அண்ட் லாக்இன் பீரியட் 6 வருஷம். ஸோ டோட்டலாக 21 வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அமௌண்ட் வந்து மெச்சூர் ஆகி உங்களுடைய கைக்கு வந்து கிடைக்கும். ஸோ நிறைய பேர் வந்து யோசிக்கலாம், இத்தனை வருஷம் நம்ம வெயிட் பண்ணுமா அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக இது உங்களுக்காக சேவ் பண்ணல, உங்களுடைய பிள்ளைகளுக்காக சேவ் பண்ணும் பொழுது அவங்களுக்கு 21 வயசோ இல்லை 25 வயசோ ஆகும் பொழுது ஒரு பெரிய அமௌண்ட் வந்து கிடைக்கும். சொல்லப்போனால் 69,27,578 ரூபாய் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவங்களுடைய ஃபியூச்சரை யோசிச்சு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. அடுத்ததா இந்த ஸ்கீம்ல யாரெல்லாம் இணைய முடியும் என்பதை பார்க்கலாம். 10 வயதிற்கு உட்பட்ட பெண் பிள்ளைகள் உங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பேர்லேயோ இல்லை கார்டியனுடைய பேர்லேயோ கணக்கு தொடங்கி நீங்க டெபாசிட் பண்ணிக்க ஆரம்பிக்கலாம். அதே போல சில வீடுகளில் 2 பெண் பிள்ளைகள் இருப்பாங்க. அந்த 2 பெண் பிள்ளைகளுக்கு இந்த ஸ்கீமில் இணைய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் வந்து கொடுக்கப்படுது. 2 பெண் பிள்ளைகளுமே கணக்கு தொடங்கி அது மூலயமா டெபாசிட் வந்து பண்ணிக்கலாம். பட் 3 பெண் பிள்ளைகள் இருக்கக்கூடிய ஃபேமிலியில 3 பெண் பிள்ளைகளுக்கு வாய்ப்புகள் கொடுக்கறதில்ல.
ஃபர்ஸ்ட் 2 பெண் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் வாய்ப்பு. அது நீங்கள் சூஸ் பண்ணி யார் மேலே போடணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி டெபாசிட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்ததா டாக்ஸேஷன். இந்த ஸ்கீம்லையும் வரி அப்படிங்கிறது விதிக்கிறாங்க. பட் அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, deposit qualify for deduction under section 80C of income tax act அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுடைய முதலீட்டிலிருந்து வரக்கூடிய வட்டிக்கு நீங்க வரி செலுத்தினால் மட்டுமே போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பட் எத்தனை சதவிகிதம் அப்படிங்கிறது இப்ப நிர்ணயம் ஆகாது. நீங்க எப்போ வந்து மெச்சூரிட்டி அடையிறீங்களோ அப்போ ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து போட்டிருப்பாங்க இல்லையா, அதுதான் உங்களுடைய ஃபைனல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டா வந்து இருக்கும். பட் இப்போ இருக்கக்கூடிய அப்ளிகபிள் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அப்போ வந்து அப்ளிகபிள் வந்து ஆகாது. ஸோ அதனால அப்பப்போ அவங்க சேஞ்ச் பண்ணுவாங்க. அதனால இப்போ முழுமையா நம்மளால சொல்ல முடியாது. அதுக்கடுத்தா வித்ட்ராவல். ஸோ வித்ட்ராவல் அப்படிங்கிறது எதுக்காகன்னா, திடீர்னு உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து ஒரு 18 வயசு ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள காலேஜ் சேர்த்தணும், இல்லை வேற ஏதாவது அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும், இல்லை வேற எதுலையாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்கள் இதிலிருந்து வித்ட்ராவல் வந்து பண்ணிக்க முடியும். பட் அதுக்கு முதல் கண்டிஷன் 18 வயசு உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு நிரம்பி இருக்கணும். ஸோ அப்படி 18 வயசு நிரம்பிடுச்சு அப்படின்னா உங்களால் நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணீங்களோ அதிலிருந்து 50% உங்களால் வித்ட்ராவல் வந்து பண்ணிக்க முடியும் 18 வயசுக்கு அப்பாற்பட்டு. அண்ட் இந்த வித்ட்ராவலை நீங்கள் லம்சம்மா, அதாவது மொத்தமாக கூட 50% நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா 1 லட்சம் மட்டும்தான் இப்போதைக்கு தேவைப்படுது அப்படின்னாலே 1 லட்ச ரூபாய் நீங்கள் ஃபர்ஸ்ட் வந்து வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து 2 லட்சம் தேவைப்படுது அப்படின்னா 2 லட்சம் வந்து வாங்கிக்கலாம். அடுத்ததாக ப்ரீ மெச்சூர் க்ளோஷர். சில பேர் ஆர்வத்தில் இந்த ஸ்கீமில் இணைஞ்சு ஒரு 2-3 வருஷம் டெபாசிட் வந்து பண்ணுவாங்க தாக்கு பிடிச்சி. பட் அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அமௌண்ட் வந்து தேவைப்படும். அப்படிங்கிற போது அவங்க வந்து ப்ரீ மெச்சூர் க்ளோஷர் வந்து பண்ணிக்கலாம், அதாவது முன்கூட்டியே நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு டெசிஷனுக்கு வந்து வருவாங்க. பட் இந்த ஸ்கீமை பொறுத்தவரையிலையும் ப்ரீ மெச்சூர் க்ளோஷருக்கு சில பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா வந்து சொல்கிறேன். ஒன்று, அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களால் ப்ரீ மெச்சூர் க்ளோஷர் வந்து பண்ணிக்க முடியும், அதாவது முன்கூட்டியே முடக்கிட முடியும் அந்த அக்கௌண்ட்டை. அதே போல் அப்படியே நீங்கள் ப்ரீ மெச்சூர் க்ளோஷர் முன்கூட்டியே பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலையும் இன்கேஸ் அக்கௌண்ட் ஹோல்டர் இருக்காங்க இல்லையா, யாருக்கு பேரில் வந்து கணக்கு இருக்கோ அவங்க டெத் ஆயிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் ப்ரீ மெச்சூர் க்ளோஷர் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி லைஃப் த்ரெட்னிங் டிசீசஸ் லைக் இந்த மாதிரி கேன்சர், எய்ட்ஸு, இந்த மாதிரி ஏதாவது, அதாவது அவங்க உயிரே பொழைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களால ப்ரீ மெச்சூர் க்ளோஷர் வந்து பண்ணிக்க முடியும். அதே மாதிரி டெத் ஆஃப் கார்டியன், ஒருவேளை அந்த பெண் பிள்ளைகளுக்காக அவங்க டெபாசிட் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க, ஒருவேளை அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அப்போ கூட நீங்கள் ப்ரீ மெச்சூர் க்ளோஷர் வந்து பண்ணிக்கலாம். பட் உரிய டாக்குமெண்ட்ஸ் ஆதாரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணால் மட்டும்தான். அந்த உரிய டாக்குமெண்ட் அப்படிங்கிறது வந்து இந்த டெத் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் இந்த பாஸ்புக்கு, அவங்க டெபாசிட் பண்ணதுக்கான ஆதாரங்கள், இதெல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் ப்ரீ மெச்சூர் க்ளோஷர் வந்து பண்ணி கொடுப்பாங்க.
அடுத்ததா க்ளோஷர் ஆன் மெச்சூரிட்டி. நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது 15 வருஷம் நீங்கள் டெபாசிட் வந்து பண்ணிக்க முடியும். பட் மெச்சூரிட்டி பீரியட் அப்படிங்கிறது வந்து 21 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு ஓவராலாக மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து கிடைக்கும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு டெபாசிட் பண்ணுறது நல்லது. ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் வந்து பார்ப்போம். நீங்கள் வருஷத்துக்கு 12,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுப்போமே. உங்களுடைய பெண் பிள்ளையோட வயசு 3 வயசு அப்படின்னு வச்சுப்போம். அண்ட் ஸ்டார்டிங் பீரியட் 2025 ஸ்டார்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ டோட்டலாக நீங்கள் 15 வருஷத்தில் 1,80,000 ரூபாய் நீங்கள் டோட்டலாக இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது 3,74,206 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஓவராலாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அண்ட் மெச்சூரிட்டி இயர் 2046 தான் இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு மெச்சூரிட்டி வந்து அடையும். அதாவது 15 வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்புறமாக 6 வருஷம் லாக்இன் பீரியடுக்கு அப்புறமாக இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அண்ட் டோட்டல் வேல்யூ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 5,54,206 ரூபாய் உங்களுக்கு டோட்டலாக கிடைக்கும். இது வந்து முதல் எக்ஸாம்பிள். அதாவது சின்னதாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் கூட இவ்வளோ தூரம் உங்களால் பெனிஃபிட் வந்து அடைஞ்சிக்க முடியும். நம்பர் 2 எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வருஷத்துக்கு நீங்கள் 50,000 ரூபாய் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோமே. அதுக்கு டோட்டலாக உங்களுக்கு 21 வருஷம் கழிச்சு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 23,09,193 ரூபாய் உங்களுக்கு டோட்டலாக இந்த ஸ்கீம் மூலயமாக 21 வருஷம் கழிச்சு கிடைக்கும். அண்ட் மூணாவது எக்ஸாம்பிள், 1 லட்ச ரூபாய் வருஷத்துக்கு நீங்கள் டெபாசிட் பண்றீங்க அப்படின்னு வச்சுப்போம். ஸோ அந்த விதத்துல 46,18,385 ரூபாய் உங்களுக்கு டோட்டல் வேல்யூவாக கிடைக்கும். அண்ட் எக்ஸாம்பிள் 4. ஸோ நீங்கள் 1.5 லட்ச ரூபாய் அட் மேக்ஸிமம் இதில் எவ்வளோ டெபாசிட் பண்ண முடியுமோ அவ்வளோ டெபாசிட் பண்ணுறீங்க. அதாவது 1.5 லட்ச ரூபாய். ஸோ அப்படி நீங்கள் டெபாசிட் பண்ணும் பொழுது கிட்டத்தட்ட உங்களுக்கு வட்டி மட்டுமே 46,77,578 ரூபாய் உங்களுக்கு வட்டி மட்டுமே கிடைக்கும். அண்ட் ஓவராலா கிட்டத்தட்ட 69,27,578 ரூபாய் உங்களுக்கு ஓவரால் வேல்யூ வந்து கிடைக்கும். ஓகே கைஸ், இதே போல் ஃபினான்சியல் சம்பந்தமான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும், சேவிங் சம்பந்தமான வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Wealthy Packet சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டிங்க அப்படின்னா நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் பெற்ற இன்பத்தை வையகமும் பெற வைங்க அப்படிங்கிறத மட்டும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ஸோ இன்னொரு தகவலை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.